வணக்கம் நண்பர்களே, நம்ம சகோதரி சேனலில் இப்போ பார்க்க போகிறது ரொம்ப சுவையான எளிதாக செய்யக்கூடிய கோதுமை மாவு முறுக்கு. முறுக்குக்கு வெண்ணெய் சேர்த்த வேண்டாங்க, அதே மாதிரி எண்ணெயும் காய்ச்சி விட வேண்டாம். வாங்க இந்த முறுக்கு செய்யறதுக்கு என்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இங்கே ஒரு நாலு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். அந்த மாவை ஒரு வெள்ளை துணியில் போட்டு அரை மணி நேரம் ஆவியில் வேக வச்சு எடுக்கணுங்க. அதுவும் வெறும் வர மாவை தான் வேக வைக்கணும், தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாது. அந்த மாதிரி அரை மணி நேரம் வேக வச்ச மாவை எடுத்து நல்லா உதுத்தி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படி ஆவியில் வேக வச்சப்போ கட்டி மாதிரி வந்துருச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. மாவு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம முறுக்குக்கு பிசையணும். இப்போ அந்த மாவை இட்லி பானையில் வச்சுருக்காங்க. இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ மாவு வெந்து ரெடியாக இருக்குது. அதில் இருக்க கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. அதை நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஆவியில் வெந்த மாவை நல்லா உதுத்தி விட்டு ஆற விட்டு ஒரு நாலு கப்பு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவோட சேர்த்திக்கிறதுக்கு அரை கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இதுவும் அந்த மாவோடவே நம்ம போட்டுக்கலாம். முறுக்கு மாவோட சேர்த்திக்கிறதுக்காக இங்கே சீரகம் சிறிது, பெருங்காயம் சிறிது, எள் சிறிது எடுத்திருக்கேங்க. மிளகாய்த்தூளும் சிறிது எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு தண்ணியில் கரைச்சி அதில் சேர்த்திக்கலாம். இப்போ சீரகம், பெருங்காயம், எள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் மாவில் சேர்த்திக்கிறேன். முதல்ல எல்லா பொருளையும் கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்த பிறகு உப்பை தண்ணியில் கரைச்சி அதோட சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்தின பிறகு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்தில் மாவை பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இந்த மாவை முறுக்கச்சில் இட்டு முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோங்க. இந்த மாதிரி கரண்டியோட பின்பக்கமாக முறுக்கை பிழிஞ்சிட்டோம்னா எண்ணெயில் போடுறதுக்கு சுலபமாக இருக்குங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு முறுக்காக போட்டு அதில் வேக வச்சுக்கலாங்க. முறுக்கு நல்லா வெந்த பிறகு நுரை அடங்கிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை எடுத்துக்கலாம். சுவையான கோதுமை முறுக்கு தயாராகிடுச்சுங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவை வச்சு இந்த முறுக்கை சுலபமாக செஞ்சிடலாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேங்க. இதுவரை நம்ம சகோதரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.